எப்படி இருக்கும்?
பெண்மனையை பார்த்தேன்னு சொன்னா தலைமுடி விரிஞ்சிருக்கும் பெண்களுக்கு.
சரி, என்ன அப்படி தலைகீழா கொண்டு நாட்டினா அந்த முடி என்ன செய்யும்?
அதனால அந்த வேர் அப்படி விரிஞ்சிருக்கும், விரிஞ்சு இருந்து படர்ந்து.
பறந்திருக்கும். அந்த வேற பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும்.
அப்படி இருக்கும் போதே பத்திரகாளி சொன்னாள், என் மகனே ஏனாதிநாதா, நான் இந்த ஆறாவிருட்சத்து அடியில அமர்ந்திருக்கிறேன்.
ஆமா எம்மா. சரி,
சரி
நீ இந்த பெண்மனை பருவப்பனையிலே ஏறி பாலமிர்தமாண்டு சுரக்கும்
ஏறி. சரி,
சரி
ஒரு பாலையை வெட்டி எனக்கு போடு, அதாவது ஓலையை வெட்டி போடு அப்படின்னு சொல்லி பாலை வெட்டி விடு, பருவ பணியிலிருந்து வருமாறு பாலமிர்தம் என்று சொன்னான்.
ஆகட்டும் ஆகட்டும் தாயி. அம்மா. சரி, அமிர்தம் வரும்
அவன் என்ன பண்ணா, ஒரு மட்டருவாவை எடுத்து
அப்படி
எடுத்து.
நேரா அந்த ஓலையை வெட்டி அம்மா கையில கொடுத்தான்.
சரி,
தங்க ஊசி வச்சு அந்த ஓலையை அந்த அம்மா தச்சுக்கிட்டே உட்கார்ந்துருந்தாங்க.
பத்தியா அப்படின்னு சொன்னா.
அப்படி இருக்கும்போது பால் மரத்துல, அதாவது பாலமிர்தம் ஊறி கொண்டிருக்கிறது, பாலையை வெட்டி சீவி விடுன்னா.
சரி அம்மா.
அப்ப மரம் ஏறணும் இல்லையா பாலகன்?
வேணும் இல்ல.
அப்படியெல்லாம் பத்திரகாளி என்ன செய்தாள்?
மாகாளி என்ன செய்கிறாய்?
அவள் கால் சிலம்பை தான் கழற்றி
தாங்களே
தளர்நாராய் கை கொடுத்தாள்.
கையில்
திருநீற்று கொப்பரையை
கொப்பரையை
கலசமோட்டியாய் கொடுத்தாள்.
யாய் கொடுத்தாய்
அந்த திரிசூலம் தலை முறிந்து
தன்னை ஊரிக்கு
சாத்தி ஏறும் தடி என்றாள்.
தடியில்
பால் மரத்தில் ஏறுவாரா
ஏறுவாரா
பத்திரகாளி திருவருளா
திருவர்
பாலமர்தம் சுரக்குதடா.
சுரக்குதடா
பார்த்தாரி மாயவனார்
மாயவன்
மாயனோட அருளாலே
அருளாலே
பெருமலை காற்றாக
காற்றா
மாயவனும் தானும் மரே
தானுவர
பாலமர்தம் விழுந்திடுமா.
உள்ளிடுமா
விழுந்த அந்த பாலமர்தம்
பாலமேதோ
அணில் வந்து நக்கிடுமா.
நக்கீடும்
அணில் வந்து தின்ற போது
திண்டபோது
தெண்டல் வந்து தின்றிடுமா.
திண்டிடுமா
இப்படி பத்திரகாளி, இப்படியே பத்திரகாளி.
பத்ரகாளி
அம்மா இப்படியே பத்ரகாளி.
தாயவளோ தானிருங்க தானிருங்க. ஆகா ஓஹோ. இந்த விதமாகவே அதாவது பத்திரகாளி அம்மா ஓலையை வெட்டி போட்டா, ஓலையை வெட்டி போட்டான்.
அம்மா சரி.
பால் அறுத்து பருவ பண்ணையில விட்டுருக்கு.
அம்மா
ஒவ்வொரு சொட்டா பால் அமிர்தம் சேர்த்துக்கிட்டே இருக்கு.
சேகரித்து கொண்டிருக்கிறார்.
அம்மா தங்க ஊசியில ஓலையை தைச்சுக்கிட்டு இருக்கா.
அம்மா
அப்போதான் நினைக்கிறார் மாயவன், இந்த பால் அமிர்தத்தை சான்றோர்களுக்கு பத்திரகாளி கொடுப்பாளே, ஆனால்
மரம் ஏறணும். சரி. ஆனா
சரி.
சான்றோர் குலத்துக்கு இறப்பு கிடையாது,
சான்றோர் பிள்ளைகள் இறக்க மாட்டான்.
இறப்பு கிடையாது. அப்ப பிள்ளைகளுடைய உயிரை எவ்வளவு அழகா பாதுகாக்கிறதுக்காக அமிர்தம் சேகரிக்க நம்ம விடுவோமா
சாகலன்னு சொன்ன அம்மா விடக்கூடாது இல்லையா?
அதாரி.
அப்படின்னு நினைத்த மாயவன்
சரி.
சரி.
புயல் மழை காற்று பெருசா அப்படி படபட படபட நேர வீசி அந்த கலசத்துல ஒவ்வொன்றா இறக்கிட்டு பாரு, ஒத்த தள்ளு கீழே வந்து விழுந்துட்டு.
ஆமா.
அத
அதான் பார்த்துடுங்க, இந்த பனை மரத்துல ஏறுறதுக்கு அம்மா கால் சிலம்பை கழற்றி தளர்நாராக கொடுத்தாள்.
சரி. காலில் போட தலைநாறு.
திருநீட்டு கோப்பரை எடுத்து கலச மூட்டியாக கொடுத்தாள்.
கலச முட்டி
சூலாயுதத்தை உடைச்சி அதை சாத்தி ஏறும் கம்பு தடியாக கொடுத்தான்.
இந்த மரத்துல சாத்திட்டு ஏறுவாங்க இல்லையா?
அப்படித்தான் பனை மரத்துல ஏறினான் இந்த அதாவது பாலகர்கள் எல்லோரும்.
மந்திர வாழ்.
அந்த வேளையில் இப்படி என் தாயாய பத்திரகாளி அம்மையானவள் அப்படி இருக்கும்போதுதான் மாயவன் அந்த கலசத்தை கீழே தள்ளி விடுச்சாரு.
சரி. ஆமா. ஓ
கீழே விழுந்த மாத்திரத்துல அணில் வந்து நேர வந்து சாப்பிட்டுச்சு.
சரி.
அணில் சாப்பிட்டு போன மிச்சத்தை தெண்டல் சொல்லக்கூடிய ஓனா வந்து சாப்பிட்டுது.
மிச்சத்தை அதான் அணில பாத்தியா?
அதான் இன்னைக்கு பாருங்க, எவ்வளவு ஒசரத்துல இருந்து அணில் கீழே விழுந்தாலும் சாவாது, என்ன அப்படின்னு துள்ளி குதிச்சுட்டு ஓடிடும்.
போயிரும்.
அதே மாதிரிதான் ஓனா கீழே அப்படியே கீழே விழும், 2 நிமிஷம் அப்படி கிடக்கும்.
வந்த மயக்கமா கிட்ட போறது கூட வழி.
அதுக்கப்புறம் பார்த்து என்ன பிடிச்சிக்கிட்டு எழுப்பி ஓடிடும். அப்பந்தான் சொன்னாங்க.
என்ன?
அதனால இன்னைக்கும் பாருங்க, மரத்திலிருந்து அதுவும் பனை மரத்திலிருந்து கீழே விழுந்தவனுக்கு
கீழே விழுந்தவனுக்கு மருந்தே கிடையாது, மருந்தே கிடையாது.
இந்த பாருங்க, பனை மரத்திலிருந்து கீழே விழுந்தவனுக்கு மருந்து கிடையாது.
என்ன? ஆமா.
நாட்டுல எவ்வளவோ விஞ்ஞானிகள் வந்தாச்சு, என்னத்தை என்னத்தெல்லாமோ கண்டுபிடிச்சிட்டான்.
ஆ.
அவன் கண்டுபிடிச்சாச்சு.
கொரோனாவுக்கு வரைக்கும் மருந்து கண்டுபிடிச்சான்.
ஊசியை கண்டுபிடிச்சா கை கால்
பனை மரத்துல இருந்து கீழே விழுந்தவனுக்கு மருந்து கண்டுபிடிச்சிருக்கா?
இல்லையே.
இல்ல.
அம்மா சரி.
ஆனால் என் அம்மையான பத்திரகாளி அம்மைதாயானவை
சரி.
குழு மாகாளி தாயானவள்
அப்படியே ஆலமரம் மூட்டிலேருந்து அம்மா கண்ணை மூடி பார்க்கும்போது உலகளந்த மாயன் வைகுண்டத்திலிருந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கார்.
இந்த சம்பவம் நடக்குதே, அப்ப யாராக இருக்க வேண்டும்?
இது எல்லாமே இந்த அம்மைக்கு வேலையா தான், எல்லாம் அண்ணனுக்கு வேலையா தான் இருந்திருக்கு.
மாயமாக இருக்கிறது என்று ஞான திருஷ்டியால் பார்க்க வைகுண்ட லோகத்திலிருந்து மாயவன் கலகலண்டி சிரிக்கிறான்.
பார்க்க பிள்ளைகளையா காப்பாத்துற நீ உடுமைனா என்னமோ எல்லாம் நம்மளால முடிஞ்சது.
கண்ணா நாராயணா, என்ன செயலை செய்து விட்டாய்? அதானே சரிதான்.
அப்படி என்று இப்படி என் தாயாகிய பத்திரகாளி அம்மையானவள்
பூங்கொடி வத்திரமாக ஆடி அம்மையானவள்
பொற்கொடியாள் மாகாளி புண்ணியவதி வீற்றிருக்கிறாள்.
குழுவாக அமர்ந்திருக்கிறார்.
அந்த வேளையில் என் அம்மையான ஆதிபரா சக்தியானவள்,
சரி
அம்மையே வாவா ஆதிசக்தி வாவா, அநாதக ரட்சகியே ஆதரிப்பாய் வாவா.
என் தாயாகி பத்திரகாளி அம்மையானவள் சீரும் சிறப்போடங்கே அரசாட்சி செய்து வரக்கூடிய நாளையிலே
ஆமையா, மாகாளி தாய் அவர்கள் குழுவாக அமர்ந்திருக்கும் போது
நம்முடைய சபை நாடி வந்த புண்ணியவுமான யார் பாருங்கள்.
யாரையா வந்திருக்கிறார்?
இந்த கண்ணக்குறிச்சி கீழூர் நன்னகரை சார்ந்த உயர்திரு அருமை அண்ணன் என் சந்திரன் என்று சொல்லக்கூடியவர்கள் ஸ்ரீ பால கணபதி மலரகத்தின் உரிமையாளர்.
சார்ந்த சரி, அம்மா
கணபதிபுரம் ஜங்ஷன்ல வச்சிருக்காங்க.
சரி
ஸ்ரீ பால கணபதி மலரகத்தின் உரிமையாளர் அருமை அண்ணன் என் சந்திரன் என்று சொல்லக்கூடியவர்கள் நாகர்கோயில் மூவேந்திர நகர் நன்னகரை சார்ந்த Dr.Subha Mani வில்லிசை குழுவினர்களை பாராட்டி நமக்கு 500 ரூபா 500 லட்சம் 500 கோடியாக அன்பளிப்பளித்தார்கள்.
சரி சரி, அம்மா சார்ந்த கலைஞர்களை பாராட்டி வாரி வாரி கொடுத்திருக்கிறார் ஐயா.
ஆமா, நம்ம கோயிலுக்கு மாலை கட்டுறது அவங்க தான், குடமாலை கட்டுறது.
அவரேதான் அவரேதான். ஆமையா.
எங்க அம்மா எங்க சாமி அலங்கரிச்சு பார்த்தது அவங்களாலதான்.
சரி, ஆமா, அப்படி
நமக்கு அன்பளிப்பளித்த நம்முடைய அருமை அண்ணல் உயர்திரு என் சந்திரன் என்று சொல்லக்கூடியவர்களும் அவங்க செய்து வரக்கூடிய தொழில் ஸ்ரீ பால கணபதி மலரகம் என்று சொல்லக்கூடியவருடைய தொழிலும் இந்த கண்ணக்குறிச்சி கீழூரிலே எழில் மிகுந்த கிராமத்திலே
சொல்லக்கூடியவர்கள் தொழிலும் சரி, ஆமா,
அப்படி.
அருள் நிறைந்த தெய்வமாக ஆட்சி புரிந்து வருகிறாள் என் அம்மை ஈஸ்வரி பத்திரகாளி அம்மை.
ஆ மாகாளி தாய்
இந்த சான்றோர்களை தாயுடைய பத்திரகாளியுடைய திருவருளால் அவரும் அன்னாருடைய குடும்பம் எல்லாம் எல்லா வளங்கள் பெற்று நோயற்ற வாழும் குறைவில்லா செல்வத்தோடு பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க வாழ்க வளர்க என்று கலைக்குழு சார்பாக வாழ்த்திக் கொண்டு பார்த்து குதிக்கணுமே.
திருவருளாலும் சரி பெற்று சரி கதையில குதிக்கிறோம்.
ஆனால்.
அப்படி.